வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நல்லதை தேடுற உங்களுக்கு தான் நம்முடைய பதிவுகள் கண்ணில் தென்படும். பார்ப்பீங்க, கேட்பீங்க, ஃபாலோ பண்ணுவீங்க, நல்ல மாற்றத்தை அடைவீங்க. ஏன்னா புதிதாக பார்க்கக்கூடிய இந்த பதிவை இப்போ தான் மொதல் டைம் நான் உங்கள் பதிவை பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கூட கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறது என்னென்னா, இதாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ஆனால் நல்லாவே கனெக்ட் ஆகிடுச்சு, நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே என்னுடைய லைஃப்பில் அப்படியே கனெக்ட் ஆகிருக்கு, நடந்திருக்கு, நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், தொடர்ந்து நான் உங்கள் பதிவுகளை பார்க்க போகிறேன் அப்படின்ற கமெண்ட் செக்ஷன் நான் எல்லா பதிவுலையுமே பார்த்துட்ருக்கேன். சரிங்களா? அந்த வகையில் இந்த பதிவு நம்ம கடகராசிக்காரர்களுக்கான பதிவு. கடகராசிக்காரர்கள் மிக மிக முக்கியமாக தற்பொழுது தெரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன கணிப்புகள் தேவை அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா அந்த வரக்கூடிய 28ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய மகா சுக்கிர பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை இந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகுதுன்றதை கண்டிப்பாக கடகராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது ஒரு லைஃப் டர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு, உங்கள் லைஃப்பில். ஏங்க இப்படி தாங்க யூடியூப்பில் அப்படி இப்படின்றாங்க, எதுவும் நடந்த பாடே இல்லைங்க அப்படின்னு சில நபர்கள் கமெண்ட் செக்ஷனில் அப்பப்போ சொல்கிறது. ஐயா, எல்லார் லைஃப்பும் ஒரே மாதிரி இல்லை, சில விஷயம் சிலருக்கு கனெக்ட் ஆகும். இப்போ உங்களுக்கு சொல்லக்கூடிய கணிப்பில் இந்த பதிவு முடிகிறப்ப தெரியும் இது எப்படி வந்து உங்கள் லைஃப்பில் பிரதிபலிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத நீங்கள் முழுசாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அந்த வகையில் இப்போது நம்ம வரக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இவர்களுக்கு இந்த மாற்றத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு அமைப்புகளை உருவாக்க போகுதுன்ற எல்லா தகவலுமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க, சொந்த பந்தங்கள், கணவன் மனைவி, குழந்தைங்க, யார் கடகராசிக்காரங்களாக இருந்தாலும் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை சீக்கிரமாக சொல்லி முடிச்சிடுறேன். மூலிகை சாம்பிராணி எல்லாருடைய வீட்டு பூஜை அறையிலுமே வந்துருச்சு. எல்லார் வீட்லையுமே வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்க. வாங்கினவங்களே திரும்ப திரும்ப கேட்டீங்க பார்த்தீங்களா? அங்கே தான் வந்து நான் உண்மையுமே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நம்ம எதை நினச்சி கொடுத்தோமோ அந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த நல்ல அதிர்வலைகளுக்காக தான் நம்ம இதை உருவாக்கி கொடுத்தோமே. சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு காய வச்சு, வெயிலில் காய வச்சு அரைச்சி பொடியாக்கி நம்ம கொடுத்தோம். நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றி. புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சாம்பிராணி வேணுன்றவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடகராசிக்காரர்கள் பார்ப்போம். கடகராசிக்காரங்க யாருங்க முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரர்கள் யார் தெரியுங்களா? தொழிலுக்கான நபர்கள், வேலைக்கான நபர்கள், வேலைக்கான சிந்தனை கொண்ட நபர்கள், நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அதாவது சமுதாயத்தில் அந்தஸ்தோட வாழணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா, அதாவது எப்படி இருக்கும்னா எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருக்கும். ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு நிறைய சம்பாரித்து தொழிலுக்கான இடத்துலையும் நல்ல பேர் வாங்கணும், வாழ்க்கையிலும் நல்ல ஒரு இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். வெளிநாடுக்கு போகக்கூடிய அதிக எண்ணமே இந்த ராசிக்காரர்ல தான், இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். கடல் தாண்டி போகக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். சரிங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த 12ஆம் 11ஆம் இடத்திலேயே சுக்கிரன் ஆட்சி பெறும் பொழுது பார்த்தீங்கன்னா என்னென்ன பலன்கள் அப்படின்றத முதல்ல பார்க்கணும். அதாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, 4 குடையவனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 11 குடையவனாக இருப்பதால என்னென்ன பலன்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்றத இப்போ பார்ப்போம். 4ஆம் இடம் என்பது என்னங்க? வீடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி, பெற்றோர், தாயார், அவர்களுடைய உடல்நிலை மேன்மை, இது மாதிரி நிறைய நம்ம சொல்லிட்டே போகலாம். சரிங்களா? இதனால 4ஆம் இடம், இந்த 4 குடையவன் 11ஆம் இடத்துக்கு 11 குடையவனாக இருப்பது வியாபாரம் சார்ந்த சில மாற்றத்தை இந்த கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுவீங்க. 11ஆம் இடம் என்பது உங்களுடைய நண்பர்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல ஆட்சி பெறும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த நண்பர்கள் ரீதியாக புதிய நட்பு வட்டாரங்கள் இந்த காலகட்டத்தில் அமையிறதை பார்ப்பீங்க. கடகராசிக்காரங்க பாருங்கள், இந்த காலகட்டம் புதுசாக சில நண்பர்கள் அமைவாங்க. இதில் நீங்கள் சில விஷயத்த எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கணும். என்னங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதிய நண்பர்கள் வட்டாரம் இந்த டைமில் அமையுதுன்றப்ப சரியான ஒரு நபர்களா அப்படின்றத கொஞ்சம் முன்னாடியே நீங்கள் யோசிக்க பழகிக்கோங்க. வேறு வழி இல்லை. ஏன்னா கடகராசிக்காரர்கள் அந்த இடத்துல தான் சில இடத்துல தடுமாறிடுறீங்க. பேசுகிறவங்க ஒன்றும் இல்லை, 4 வார்த்தை நல்லா பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நீங்கள் நம்பிடுறீங்க. கடகராசிக்காரங்க இந்த வாட்டி அந்த தப்பை பண்ணிடக்கூடாது. புதிய நட்பு வட்டாரங்கள் அமையும். அமையக்கூடிய நபர்கள் எந்த அளவுக்குன்னு ஓரளவுக்கு நீங்கள் முன்னாடியே கணிக்க கற்றுக்கோங்க. ஜோசியக்காரங்க தான் கணிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களும் மனிதர்களே முடிஞ்ச அளவுக்கு கணிக்க கற்றுக்கணும், அது ரொம்ப நல்லது. அப்போ தேவையற்ற நட்பு வட்டாரங்கள் தேவையில்லாமல் உங்கள்கிட்ட பேசுகிறாங்க, நேரங்காலத்தை வீணடிக்கிறாங்கன்னா அவங்க அப்படியே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு உங்கள் வேலைக்கான விஷயத்தை மட்டும் நோக்கி நீங்கள் நடக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் திரும்ப சொல்கிறேன், நட்பு வட்டாரங்கள் புதுசாக வருவாங்க. அதே போல் உங்களுடைய இலக்கை நோக்கி முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முக்கியமான விஷயம் என்னென்னா, 4 குடையவனாக ஆட்சி பெறும் பொழுது இலக்கை நோக்கி பயண பாதை என்பது இந்த வாட்டி உங்களுக்கு அமையும். இவ்வளோ நாள் ஐயா இங்கே நிறைய பேர் அந்த கவனச்சிதறலால் தாங்க உங்கள் பாதைகளை நீங்கள் கவனிக்க மறந்துடுறீங்க. இதுதான் உண்மை. நீங்கள் நம்பினாலும் நம்பலினாலும் இதுதான் உண்மை. கடகராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை முறையில் சில இடங்களில் அவங்களுக்கான வாழ்க்கை பாதைகள் தென்பட்டிருக்கும். நிச்சயமாக அதை தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. அதனால தான் பெரும்பாலும் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் ஏன் நமக்கு அந்த அந்த ஒரு வேலையை சம்பாதிக்கணுன்ற அந்த எண்ணம் அதிகமாக இருக்குது, வெறி அதிகமாக இருக்குது, அதுக்கான சிந்தனைகள் இருக்குது, படிச்சிருக்கோம், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் ஏன் இன்னும் அந்த இடத்த அடையாம பாருங்கள். பெரும்பாலும் பாருங்கள் கடகராசிங்க, ஏன் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க கூட பாருங்கள், முழுமையாக உங்கள் முயற்சிக்கான உங்கள் தகுதிக்கான இடத்துல முழுமையான மன திருப்தியோட சம்பளம்லாம் வாங்கிட்டு இருக்க மாட்டீங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல யாரு கீழேயாவது நீங்கள் வேறு வழி இல்லாமல் சூழ்நிலை காரணமாக தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. சூழ்நிலை தான் கடகராசிக்காரர்களை அடுத்த நிலைக்கு போக விடாமல் அப்படியே இழுத்து போட்டு கட்டி வைக்கிறதே சூழ்நிலை தான். முக்கியமாக இந்த வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும் அப்படின்ற ஆசை அதிகமாக இருக்கும். அதுக்காக நிறைய பேர் ட்ரை பண்ணுவீங்க, சரிங்களா? அதற்காக நிறைய ட்ரை பண்ணி கிடைக்காம தள்ளி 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 சில பேருக்கு போயிட்டு இருந்திருக்கும். சில பேர் வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாரித்து நல்லா செட்டில் ஆகிருப்பாங்க அங்கேயே. சில நபர்கள் வெளிநாட்டுக்கே போய் வேலை செஞ்சாலும் அங்கே வேலை மாற்றம் அப்படின்றத அடிக்கடி சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க.
நான் பல பதிவுகளில் கடகராசிக்காரர்களுக்கான ஒரு வாழ்க்கை சூட்சமத்தை நான் சொல்லியிருந்தேன். அந்த ஒரு வார்த்தையை இப்போ நான் சொல்லி முடிச்சிடுறேன். என்ன தெரியுங்களா? கடகராசிக்காரர்கள் தங்களுக்கான இடத்தில் இருந்தால் முன்னேற்றம் உங்களுக்கு வரும், இல்லைன்னா உங்களை வச்சு மற்றவங்க முன்னேறிட்டு இருப்பாங்க. இதுதான் உண்மை. என்னங்க தங்களுக்கான இடம்னா என்னங்க ஐயா? உங்கள் உழைப்பு நீங்கள் கொட்டுறீங்க பார்த்தீங்களா, கடின உழைப்பை, அதுக்கான முழுமையான பலன் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய இடமா இருக்கணும். அப்போ அந்த இடம் உங்களுக்கான இடமா இருக்கணும், அல்லது நீங்கள் உருவாக்கிய இடமாக இருக்கணும். அப்போ என்ன நான் சொல்ல வரேன், கடகராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு சொந்த காலில் நிற்கிறதா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்காலத்தை உருவாக்க முடியும். ஏன்னா அன்லிமிட்டெடு. சொந்த காலில் நிற்கணும். சொந்த கால்னா நீங்கள் சொந்தமாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், வேலையாகட்டும் தொழிலாகட்டும், உங்களுக்கான வருமானம், நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கான வருமானம் முழுமையாக உங்களை வந்து சேரணும். இப்போ நீங்கள் எங்கேயாவது இந்த பதிவு பார்த்துட்டு எங்கேயாவது ஒர்க் பண்ணுறீங்கன்னு வைங்க, கம்பெனியில் இருக்கீங்க ஒர்க் பண்ணுறீங்கன்னு வைங்க, நீங்கள் வாங்குறது எல்லாமே ஒரு பர்சன்டேஜ் தான். நம்ம வேலைக்கான அந்த மாதத்தில் வந்த வேலை செஞ்ச அந்த மணி நேரத்துக்கான எவ்வளோ நேரம் வேலை செஞ்சோம் அதை கணக்கு போட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுப்பாங்க, அவ்வளோதான். அங்கே ஒன்றும் நம்ம ஷேர் வாங்க போகிறது இல்லையே, சம்பளம் தானே வாங்குகிறோம். அப்புறம் எப்படி நம்மளுக்கான முழுமையான ஷேர் வந்து சேரும், நம்ம எப்படி அதில் நம்ப முடியும்? அப்போ கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கான விஷயத்தை எதிர்காலத்தை நீங்கள் கையில் பிடிச்சிங்கன்னா அன்லிமிட்டெட், இல்லைன்னா லிமிட்டெட் தான் உங்கள் லைஃப்பில். முக்கியமாக இந்த இப்போ நம்ம சொல்லிட்டு இந்த 11 குடையவன் ஆட்சி என்பதால் இந்த மாதிரி விஷயங்கள் வேலை ரீதியாக வருமானம் ரீதியாக பல புதிய திட்டங்கள் பிறக்கும் இந்த காலகட்டத்தில். கடகராசிக்கு இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா சில ப்ராப்ளத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். ப்ராப்ளம்னா என்னங்க அப்படின்னா அந்த தடைகள், தாமதங்கள். 4ஆம் இடத்தை பார்ப்பதால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரமோஷன் அப்படின்ற சில விஷயமும் இருக்கும். 11ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருக்கிறாரு. 11ஆம் இடத்துக்கு உடையவனாக இருக்கும் பொழுது இந்த வாக்குவாதங்கள் குடும்பத்துக்குள்ள இந்த வாக்குவாதங்களை கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பேச வைப்பாங்க, டென்ஷன் படுத்துவாங்க, உங்களுடைய சூழ்நிலை புரிஞ்சுக்க மாட்டாங்க. சில பதிவுகளில் நான் அந்த பாயிண்ட் சொல்லியிருப்பேன். பெரும்பாலும் பாருங்கள், கடகராசிக்காரங்க இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், இவங்களை சுற்றி இருக்காங்க பாருங்கள் கடகராசிக்காரங்களை, இவங்களுடைய சூழ்நிலை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஆனால் கடகராசிக்காரங்க மற்றவங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்குவாங்க, அவங்களுக்காக போய் நிற்பாங்க, அவங்களால முடிஞ்ச உதவி செய்வாங்க. ஆனால் மற்றவர்கள் இவர்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, வேலைக்கு தொழிலுக்கு அதிகமாக நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுனால மற்றவர்களிடம் ஒரு கெட்ட பேர் வரும் உங்களுக்கு. எப்படி வரும்? பெரிய அதாவது வேலை வேலை வேலைன்னே அலைகிறாங்க, ஒரு மற்ற எந்த விஷயத்துக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு சில பேருக்கு உங்களுக்கு எரிச்சல் வரும், உங்கள் மேலே எரிச்சல் வரும், கோவப்படுவாங்க. அது உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களா கூட இருக்கலாம்.
ஆனால் இதில் முக்கியமான ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, ஐயா நம்ம அடிப்படை ஆதாரம் என்ன நம்மளுடைய லைஃப்பில் என்னென்னா, அடிப்படையாகவே நம்மளுக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழிகள் இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அதற்கான எண்ணங்கள் அதிகமாக உங்களுக்கு உங்கள் இந்த ராசியில் இருப்பவர்களுக்கு இருக்குதுன்றதே ஒரு சந்தோஷமான விஷயம்தான். அது அவங்க கையில் பிடிச்சாங்களா, தோல்வி அடைஞ்சாங்களா, இல்லை தடுமாற்றமும் தடைகளும் இருக்கான்றதெல்லாம் அடுத்தபட்சம். பட் ஆனால் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த காலகட்டம் உங்களுக்கு திட்டங்கள் தான், உங்களுடைய மனசில் தோன்றக்கூடிய திட்டங்கள் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். தொழில், வேலை எதுவாக இருந்தாலும் மன நிம்மதியோடு நீங்கள் ஒரு பிளான் பண்ணணும் லைஃப்பில். உண்மையை சொல்கிறேன், நீங்கள் பிளான் பண்ணணும், வேறு வழி இல்லை. கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே உங்கள் லைஃப்பில் திட்டம் போட்டு தான் நீங்கள் செஞ்சாகணும். திட்டம் இல்லாத வாழ்க்கை கடகராசிக்காரருக்கு திண்டாட்டமான வாழ்க்கையாக இருக்கும். திட்டமிட்ட வாழ்க்கை தான் நல்ல ஒரு தரமான வாழ்க்கையாக அமையும் கடகராசிக்காரர்கள். நீங்கள் இந்த காலகட்டம் இது வரைக்கும் நடந்த விஷயங்கள், ஏன்னா இப்போ ஒரு டிப்ரெஷனில் தான் இருக்கீங்க, இப்போ ஒரு மன அழுத்தத்தில் தான் இருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு கடந்த அந்த 2.5 வருஷம் அஷ்டம சனி என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வண்டி வாகனங்களை போய் சில பேர் இந்த இதே ராசியில் பிறந்தவர்கள் அடிபட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. கீழே விழுந்திருப்பீங்க, ஸ்லிப்பாக இருப்பீங்க, நீங்கள் கரெக்டாக போயிருப்பீங்க, யாராவது வந்து இடிச்சிருப்பாங்க. இதனால் விட உடம்புல ஏதாவது காயங்கள் ஏற்பட்டு அது ஆறி இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு கடந்த 2.5 வருஷமாகவே ஒரு மைண்ட் டிப்ரெஷன் இருக்குது. தொழிலில் வேலையில் நிரந்தர நீங்கள் எதிர்பார்த்த மன திருப்தி இல்லைங்க, வேலையிலையாட்டும் வருமானத்திலேயாட்டும். இன்னுமே அதனுடைய குழப்பங்கள் உங்கள்கிட்ட இருந்துட்டு தான் இருக்குது. இந்த வேலைக்கு போகலாமா வேணாமா? ஆனால் பாருங்கள், கண்டிப்பாக வேலைக்கான இடத்துல இருப்பீங்க. நிச்சயமாக வேலைக்கு தொழிலுக்கான இடத்துல இவர்கள் இருப்பார்கள். இருப்பாங்கன்றது பேசிக்காகவே அது இருக்கும், இருப்பீங்க. பட் ஆனால் அங்கே உங்களுக்கு மன திருப்தியாக இருக்கா, கை நிறைய சம்பாரிச்சிங்களா, உங்களுக்கான எதிர்காலத்தை அமைச்சிங்களா, அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான நேரம்தான். ஆனால் மன தெளிவோடு இருக்கணும். சில ஆஃபர்கள் உங்களை தேடி வரும். ஆமாம், வேலைக்கு தொழிலுக்கான சில முன்னணி இடத்துல இருந்து உங்களுக்கு சில அழைப்புகளோ அல்லது வேலைக்கான ஒரு அணுகலோ உங்களை தேடி வரும். அப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிற வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகலாமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு விடை என்னென்னா, உங்களுடைய சுயஜாதகப்படி இந்த நேரம் வேலை மாற்றம் செய்யலாமா அப்படின்றத நீங்கள் ஒரு வாட்டி தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யணும். நேரம் கிடைக்கிறப்ப எப்போ கோவிலுக்கு போகிறது நேரம் கிடைச்சாலும் விஷ்ணு பகவானை மனதார வழிபடணும், சரிங்களா? அதே போல் தாயாரின் உடல்நிலையில் கவனத்தை செலுத்தணும். கண்டிப்பாக அவங்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றங்கள் இருக்குது.
2 மாதத்துலனா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது சின்ன சிம்டமாக இருக்குன்னா கூட உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? வேலைக்கான விஷயம் திரும்பவும் நான் சொல்கிறேன், வேலைக்கான மாற்றங்கள் இந்த நேரத்தில் ஏற்படும். நீங்களே எதிர்பார்த்துட்டு தான் இருக்கீங்க, வேலைக்கான மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இந்த நேரத்தில் இந்த வேலைக்கு போகலாமா அந்த வேலைக்கு போகலாமான்ற எண்ணங்கள் நிறையவே உங்களுக்கு உருவாயிட்டு இருக்கு. அப்படின்றப்ப இந்த டைம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக தெளிவாக இருக்கணும். நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் அவங்களுடைய லைஃப்பில் பாதிக்கு மேலே அவங்க லைஃப்பை வந்து இந்த வேலை வருமானத்திற்காகவே செலவு பண்ணிடுறாங்க. கடகராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் குடும்பத்திற்காகவும் நேரத்தை கண்டிப்பாக நீங்கள் ஒதுக்கணும். சரிங்களா? ஏன்னா கடந்த 2.5 வருஷமாக கடன் பிரச்சனை உருவாகிருக்கும். அந்த கடன் பிரச்சனை இன்னை வரைக்கும் தீராமல் இருந்துகிட்ருக்கும். குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக நீங்கள் பண்ணணும். மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு நீங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு வரணும். இன்னுமே வண்டி வாகனங்களை நீங்கள் கவனமாக தான் போயாகணும். இரும்பு சார்ந்த வேலைகள் செய்பவர்கள் கவனமாக இருக்கணும். கீழே தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்களை கடக்கும்போது கவனமாக இருக்கணும். சரிங்களா? மாதத்தில் ஒரு முறையாவது நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது வியாழக்கிழமையில் பார்த்து, வியாழக்கிழமையாக பார்த்து மாதம் ஒரு முறையாவதும் கொண்டக்கடலை மாலை 100 கொண்டக்கடலை தொடுத்து மாலையாக கொண்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு போட்டு மனதார நீங்கள் வழிபாடு செய்யணும். சரிங்களா? முடியாதவர்களுக்கு, முக்கியமாக இந்த உடல் ஊனமுற்றோர்கள், அவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை, அன்னதானங்களை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். கடகராசிக்காரங்க லைஃப்பில் நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான், உங்களை உங்கள் போக்கில் விட்டு உங்களுக்கான முயற்சிகளில் சக்ஸஸை பார்த்துட்டிங்கனாவே போதுங்க. நீங்கள் இருக்கிற லெவலே வேறு. ஆமாவா இல்லைங்களா? நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் சரியானவைகள் தான், உங்களுடைய திட்டங்களும் சில நேரத்தில் சரியாக இருக்குதான். ஆனால் ரிசல்ட் முழுமையாக கிடைக்காத காரணம் நீங்கள் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்க தான் காரணம். ஏன்னா பெரும்பாலும் உங்களை வேலையிலையும் தொழிலையும் முழுமையாக கான்சன்ட்ரேஷன் பண்ணவே விட மாட்டாங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற கடகராசிக்காரங்க நீங்கள் சொல்லுங்கள், நான் சொன்னது உண்மையா இல்லையான்னு. வேலையில் உங்களை கான்சன்ட்ரேஷன் பண்ண விடுறாங்களா? அது யாராக வேணாலும் இருக்கலாம், நண்பர்கள், சொந்த பந்தங்கள், ஏன் உங்கள் ஃபேமிலியில் யாராக வேணாலும் இருக்கலாம். வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ண விட மாட்டாங்க, ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதனால தான் சில நேரத்தில் கடகராசிக்காரங்க தனிமையை தேடிடுறாங்க. சில நேரங்களில் தனிமையை தேடக்கூடியவராக இவங்க மாறுவாங்க. இயற்கையை ரசிப்பவர்களாக மாறுவாங்க. கொஞ்ச நாள் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக, மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கலாமா அப்படின்ற அளவுக்கு மைண்டு போகும் உங்களுக்கு.
தற்போதைய காலகட்ட கடகராசிக்காரர்கள் உடன் பிறந்தவர்களிடமே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடல் கடந்து வெளிநாடுகளுக்கு போய் வேலை செய்யக்கூடிய கடகராசிக்காரர்கள் அங்கே உங்களுடைய வேலைக்கான ப்ரொமோஷன், வேலைக்கான திட்டங்கள் இவை எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். சரியான முடிவுகளை எடுங்க. அவசர முடிவுகள் தான் உங்களுக்கு பெரும்பாலும் அங்கங்கே நீங்கள் தடுமாறதுக்கு காரணமே. அதே போல் யாருடைய சஜஷன் வந்தாலும் கடைசியாக உங்களுடைய தீர்வுன்னு ஒன்று இருக்குது. நீங்களே சரியாக யோசிக்கக்கூடிய நபர்கள் தான். ஆனால் அதை இதையும் நடுவில் உங்கள்கிட்ட பேசி பேசி தான் உங்களை குழப்பத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. கடைசியாக நீங்கள் எடுத்த முடிவே சரியாக இல்லையான்னு யோசிக்கிற அளவுக்கு உங்ககிட்ட அப்படி பேசிடுறாங்க. கடகராசிக்காரர்கள் யார் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் சஜஷன் கொடுத்தாலும் என்ன சொன்னாலும் இறுதியான ஒரு முடிவை நீங்கள் கரெக்டாக சரி ஓகே இதை சொல்லியிருக்காங்க, இதை நம்ம பண்ணலாமா வேணாமா, எதுக்காக நம்மக்கிட்ட சொன்னாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குமோ, இதை எல்லாமே யோசிக்கணும். 4 திசையில் இருந்துமே கடகராசிக்காரர்கள் யோசிக்கணும் அவங்க வாழ்க்கையில். வெறும் ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சு உங்களால் நிரந்தர முன்னேற்றத்தை கையில் பிடிக்க முடியாது. எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அளவோடு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. வேலை, வருமானம் உங்களுடைய இரு கண்கள். கடகராசிக்காரர்களுக்கான இரு கண்களும் வேலையும் வருமானமும் தான். அதில் எண்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிறனால தான் இன்றைக்கி அந்த வேலைக்கான இடத்துல இருக்கீங்க. உங்களுடைய சுயஜாதகப்படி குரு பகவானுடைய அமைப்பெல்லாம் நல்லா பிரமாதமாக இருந்ததுன்னா இந்நேரம் நீங்கள் நல்லா செட்டிலாகி தான் இருப்பீங்க. ஏன்னா இதே ராசியில் மிகப்பெரிய தொழிலதிபர்களும் இருக்காங்க. அதையும் நம்ம யோசிக்கணும். எல்லாருடைய லைஃபும் ஒரே மாதிரி இல்லை. ஸோ நம்ம பார்த்தோம்னா கடகராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலகட்டம் இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தினந்தோறும் காகத்திற்கு உணவு வச்சுட்டு உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம சொன்ன மாதிரி உடல் ஊனமுற்றோர்களுக்கு மாதம் ஒரு முறையாகவும் உங்கள் கையால் தேடி போய் அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு வாங்கி கொடுங்க. சரிங்களா? பெரும்பாலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஐயா, அதிக கண் பார்வைகளே இந்த ராசிக்காரங்க மேலே இருக்குங்க. ஏன்னா அது உங்களுக்கே தெரியும் ஏன் நான் சொல்கிறேன்னு. ஏன்னா நான் ஆரம்பத்தில் என்ன சொன்னேன், வேலைக்கான நபர்கள், வருமானத்துக்கான நபர்கள், வெளிநாடு போய் வேலை செய்யணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். ஊர் விட்டு ஊர் போய் தூரமாக வேலை செஞ்சு நிறைய சம்பாதிக்கணுன்ற எண்ணம்லாம் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிறதுனாலேயே நிறைய பேருடைய பார்வை உங்கள் மேலே விழும். அது சொந்த பந்தமாகவும் இருக்கலாம், நண்பர்களாகவும் இருக்கலாம், அக்கம் பக்கத்தில் வசிப்பவர்களாகவும் இருக்கலாம். அதனால் இந்த கண் பார்வைகள் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதும்பாங்க. அது எல்லாமே இந்த கடகராசிக்காரர்களுக்கு அதிகமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்நேரம் உணர்ந்திருப்பீங்க, இந்நேரம் உணர்ந்திருப்பீங்க. ஏன் இந்நேரம் உணர்ந்திருப்பீங்கன்னு சொன்னால் கடந்த 2.5 வருஷம் இந்த அஷ்டம சனியில் நீங்கள் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க அந்த விஷயத்தை. எப்படிலாம் வந்து பாதிப்புகள் வந்திருக்கு மனிதர்கள் மூலமாகவும், நம்ம பழகின மனிதர்கள் மூலமாக கூட எப்படிலாம் வருதுன்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லாருடைய உண்மையான முகம் என்னன்றது உங்களுக்கு சூழ்நிலைகள் உணர்த்தி இருக்கும். அதையெல்லாம் பார்த்த நீங்கள் அது எல்லாத்தையுமே ஒரு அனுபவ பாடமாக எடுத்துக்கிட்டு இனி வரக்கூடிய காலத்தில் இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணி ஏன்னா இப்போ இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ஒரே ப்ராப்ளம்லாம் இருக்காது. ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம், ஒருத்தருக்கு வேலை இல்லாமல் இருக்கலாம், ஒருத்தருக்கு வருமானம் பத்தாமல் இருக்கலாம், ஒரு சிலருக்கு உடல் ரீதியான ப்ராப்ளம் இருக்கும், ஒரு சிலர் கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும், சில பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளம் இருக்கும். சில பேருக்கு வெளிநாடு வேலை கிடைக்க தாமதமாயிட்டு இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ராப்ளம் இருக்குது. அப்போ நம்ம பொதுவான பலன்களாக ஒரு விஷயத்த சொல்கிறோன்னா முடிஞ்ச அளவுக்கு அது எல்லாருக்குமே ஒரு நல்லதை கொடுக்கறதுக்கான, ஓரளவுக்காவது நல்லதை கொடுக்கறதுக்கான ஒரு வழிகளாக தான் இருக்கணும். அப்படி பார்த்தோம்னா கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் மன தெளிவோடு இருக்க வேண்டிய காலம், சரியான ஒரு பாதைகளை தீர்மானிக்கக்கூடிய காலம். ஏன்னா நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அவ்வளோதான் நம்ம லைஃப் இப்படியே தான் போகுமோ, கிடையாது. இறைவனுடைய அருள் இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே இருக்குது. நீங்கள் நல்லதை தேடுறனால தான் இந்த பதிவுக்குள்ளேயே வந்திருக்கீங்க. அப்போ எதை தேடுறோமோ அதாங்க கிடைக்கும், எதை தேடுகிறோமோ அதுதான் கிடைக்கும். அதே போல் இல்லாததை தேடினாலும் இங்கே கிடைக்காது. இங்கே இருக்குது, ஆனால் என்ன இருக்குன்னா நல்லது தான் இருக்குது. அந்த நல்லதை தேடுங்க நீங்களா ஒரு. ஏன்னா கடகராசிகாரர்களுக்கு ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, நீங்கள் கடந்த காலகட்டத்தில் சில வருடத்தில் பட்ட கஷ்டத்தில் இப்போ அதிகமாக நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்க. இது உண்மையா இல்லையான்னு நீங்கள் கடகராசிக்காரங்க சொல்லுங்கள் கமெண்டில். நெகட்டிவான வார்த்தைகள்னால் என்னங்க? ஒன்றும் இல்லை. நீங்கள் கடகராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க. நேற்று முந்தா நேற்று கடந்த ஒரு 4 நாளைக்குள்ளே, இல்லை கடந்த ஒரு வாரத்துக்குள்ளே உங்களை யாராவது பார்த்து எங்கேயாவது வெளியில் பார்த்து ஏங்க நல்லா இருக்கீங்களாங்கன்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்கன்னு நான் சொல்லட்டுமா? ஏதோ இருக்கேன், ஏதோ வண்டி ஓடுது, ஏதோ பொழப்பு போகுது, என்னத்தை நான் சொல்ல. இந்த வார்த்தைகளை இந்த பதிவை பார்க்குற நபர்களில் 100 பேர் பார்க்குறீங்கன்னா 50 பேராவது சொல்லியிருப்பீங்க போன ஒரு வாரத்துக்குள்ளே. ஏன்னா கடந்த சில வருடங்கள் பட்ட கஷ்டங்கள் இன்றைக்கி அந்த வார்த்தைகளை உங்கள் வாயிலேருந்து வர வச்சிருக்கு. ஆமாம், ஆனால் இப்படிப்பட்ட வார்த்தைகள் கூட நாளைக்கு இன்னும் உங்களுக்கு இதே சரிவை தான் நீடித்து தரப்போகுதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது. வரக்கூடிய காலகட்டம் சுக்கிரன் பயிற்சியில் நல்ல மாற்றங்களும் இருக்குது, செவ்வாய் பகவானுடைய தாக்கமும் இருக்குது. இதனால் அந்த வீடு நிலம் சார்ந்த சில நல்ல விஷயங்களும் வந்து சேரும். கடகராசிக்காரர்கள் உங்களுக்கான வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் ஆழ் மனதில் பதிய வச்சு, ஐயா எந்த யூடியூப்லேயாகட்டும், ஃபேஸ்புக்லேயாகட்டும், இன்ஸ்டாகிராம்லேயாகட்டும், யார் சொல்கிற காது கொடுத்து கேட்டிங்கனாலும் அதுலேருந்து ஏதாவது ஒரு நல்லது கிடைக்குதான்னு மட்டும் பாருங்கள். அது நம்ம லைஃப்பில் எங்கேயாவது கனெக்ட் ஆகி நல்லதை கொடுக்குமான்றதை பாருங்கள். ஏன்னா இங்கே நிறைய நெகட்டிவான விஷயங்களை பேசுகிறது தான் நிறைய பேர் வேலையாக வச்சுருக்காங்க. சொல்லக்கூடிய விஷயத்தோட பயமுறுத்தி சொல்கிறாங்க. பயப்படுற அளவுக்கு இங்கே ஒன்றும் இல்லைங்க, பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இதுவும் கடந்து போகும். எவ்வளோ கடன் பிரச்சனை, என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அதை கொடுத்த கடவுளுக்கு எப்படி சரி பண்ணுன்றதும் தெரியும். அதுவாக சரியாகும் நம்ம உட்காந்துருவோம் கூடாதது.
நம்மளுடைய பங்கும் இருக்கும், இறைவனுடைய அருளும் சேரும். இனியாவும் கடகராசிக்காரர்களுக்கு நல்லதே அமையும். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்லிடுறேன், மூலிகை சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த சாம்பிராணி உங்கள் வீட்டுக்கு வரணும், உங்களுடைய வீட்டில் இந்த சாம்பிராணி இடம் பெறணும், பூஜை அறையில் இடம் பெறணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஒரே ஒரு முறை வாங்கி பாருங்கள். அப்புறம் நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து இதை நீங்கள் கேட்க ஆரம்பிப்பீங்க. வரும், அது உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சாம்பிராணி கூட நான் அந்த ஒரு நம்பிக்கையில் தான் உங்களுக்கு தயார் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். எப்படின்னா நல்லது நல்லவர்களை தேடி வரும். இது ஒரு வாட்டி உங்களை தேடி வந்தால் திரும்ப திரும்ப நீங்கள் கேட்பீங்க, திரும்ப திரும்ப இது உங்களை தேடி வரும். அதை நான் சொல்ல மாட்டேன், அதை நீங்கள் பாருங்கள். நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஏன்னா இப்போ எல்லாருக்குமே அதான் நடந்துட்டு இருக்குது. நம்ம பதிவை பார்த்த நபர்கள், புதுசாக பார்த்தவங்க எல்லாமே, ஏங்க என் லைஃப்பில் இப்படி ஒரு பதிவை நான் பார்த்ததே கிடையாதுங்க. ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு உள்ளுணர்வு சொல்லுங்கள். நம்ம பதிவை பார்க்குறவங்களுக்கு உள்ளுணர்வு சொல்லும், 100% சொல்லும், கனெக்ட் ஆகும். இதை நான் சொல்லலை, பார்த்தவங்க எல்லாருமே வாட்ஸ்அப்பில் சொல்லிட்டீங்க. எந்தெந்த ஊரில் இருந்தோ எந்தெந்த நாட்டில் இருந்தோ, ஐயா நீங்கள் யாருன்னு தெரில, நீங்கள் முகம் காட்டி பேசலை, உங்கள் வார்த்தைகள் மட்டும் எங்கள் காதில் விழுது, ஆனால் ஏதோ ஒரு வைப்ரேஷன், ஏதோ ஒரு உள்ளுணர்வு உங்கள் பக்கம் ஈர்க்குது, ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட ஈர்க்குது, ஏதோ ஒரு நல்லது தெரியுது, ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் வார்த்தைகள்லேருந்து வருது. அந்த வார்த்தைகள், அந்த ஒலிக்கக்கூடிய சத்தத்துலேருந்து எங்களுக்கு அந்த நல்ல அதிர்வலைகள் இங்கே நாங்கள் உணர்றோம் அப்படின்னு எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? இதை நான் வந்து பெருமைக்காக சொல்லலை. சரியாக நம்ம மனசில் என்ன நினச்சி அந்த வார்த்தைகளை நம்ம வெளிவிட்டோமோ அந்த அதிர்வலைகள் கரெக்டாக அவங்கள போய் சேர்ந்துருச்சு. இதுக்கு தான் நான் சொல்கிறேன், பாசிட்டிவாக பேசுங்கன்னு. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.